வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். காயங்களின்றி காலம் எதையும் கற்றுக் கொடுப்பதில்லை.
நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில் வந்து எந்த காயமுமின்றி நம்ம எந்த பாடத்தையுமே படிக்க முடியாது. நம்ம வாழ்க்கையில் ஒரு சின்ன வண்டி ஓட்டணுன்னா கூட பல வாட்டி கீழே விழுந்து தான் அதை கற்றுப்போம். அதை மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமே பல காயங்கள் பட்டு தான் நம்ம வாழ்க்கையில் அனுபவ பாடமாக படிப்போம். நம்ம வாழ்க்கையில் வர ஒவ்வொரு பிரச்சனையுமே நமக்கு ஏதாவது ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு தான் போகும். அதனால நம்ம வாழ்க்கையில் வர எந்த ஒரு பிரச்சனையுமே நம்ம பெரிய சுமையாக எடுத்துக்க வேண்டியதில்லை. நம்ம வாழ்க்கையில் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு அழைச்சிட்டு போகிறதே அந்த காயங்களும் அந்த சுமைகளும் தான்.
சிந்திப்பவை சில நேரம்தான் நீடிக்கும், நம்பிக்கை வாழ்நாள் வரை நீடிக்கும்.
நண்பர்களே, நம்ம சிந்திக்கிற எந்த விஷயமுமே வாழ்க்கையில் ரொம்ப குறுகிய நேரம்தான் நீடிக்கும். நம்ம சிந்திச்சுட்டு அடுத்த நிமிஷமே அதை மறந்துடுவோம். ஆனால் நம்பிக்கைங்கிறது ரொம்ப நேரம் நீடிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை வந்து நம்ம முழுமையாக முயற்சி எடுத்தோம்னா அதில் நம்ம வெற்றி கூட பார்த்துடலாம். நண்பர்களே, வாழ்க்கையில் எப்போவுமே நம்பிக்கை வச்சு எந்த விஷயத்துலையும் முயற்சி எடுங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க. நன்றி நண்பர்களே.